நம்மகிட்ட தமிழகம் முழுக்க நாற்பத்தஞ்சு நாற்று பண்ணை இருக்குது. உலகத்திலேயே மிகப்பெரிய உற்பத்தி நாற்றுப் பண்ணை கடலூர்ல இருக்குது. ஆசியாவிலேயே பெரிய நாற்றுப் பண்ணை இது. முப்பது ஏக்கர்ல எண்பத்தி நாலு லட்சம் உற்பத்தி பண்றோம். ஐம்பத்தி நாலு வெரைட்டி உற்பத்தி பண்றோம். கடந்த நாலு வருஷமா வருஷத்துக்கு ஒரு கோடிக்கு மேல மரங்கள் வந்து விவசாயி கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா விவசாயி மரம் நட்டா மட்டும் தான் நாட்டை காப்பாற்ற முடியும். சுற்றுச்சூழலை மேம்படுத்தி இதுலயாவது நம்ம வந்து உலகத்துக்கு முன்னோடியா மாறணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துல இந்த திட்டத்தை ஆரம்பிச்சு செயல்படுத்திட்டு இருக்கிறோம். இது வந்து உலகத்துல எந்த அமைப்பும் பண்ணாத விஷயத்தை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம சமூகத்துல ஒற்றுமையா வாழணும்னா அதுக்கு தேவை மரம். அந்த மரத்தை எங்க நடணும்னு முக்கியம் இல்லை. மரத்தை நடணும், மரத்தை வெட்டாம பாதுகாக்கணுங்கிற எண்ணமாவது நமக்கு வரணும். உயிர்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா, கண்ணால பார்க்கக்கூடிய உயிருங்கிறது நீங்க வந்து மனிதர்களை பார்க்கலாம், விலங்குகளை பார்க்கலாம், பறவைகளை பார்க்கலாம், கடல் வாழ் உயிரினங்களை பார்க்கலாம். இதெல்லாம் வெறும் ஏழு சதவீதம் தான். தொண்ணூத்தி மூணு சதவீதம் கண்ணால பார்க்கக்கூடிய நுண்ணுயிர்கள் தான். அதுல எழுபது சதவீதம் பாக்டீரியா, பன்னெண்டு சதவீதம் ஃபங்கஸ், அப்புறம் ஆர்கியாசம் இருக்கு, டெஸ்டிஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து சின்ன சதவீதம். தொண்ணூத்தி மூணு சதவீதம் கண்ணால பார்க்காத நுண்ணுயிர்கள் தான். இது அழிஞ்சுதுன்னா மக்கள் அழிவுங்கிறது நடந்தே தீரும். இது எப்படி என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு ஸ்பீசிஸ் அழிஞ்சுக்கிட்டு இருக்குது பருவநிலை மாற்றத்தினால. நீங்க டைனோசர் வந்து படிச்சு பார்த்துருப்பீங்க காணா போயிட்டுன்னு, ரெண்டாயிரத்தி எழுநூறு. அதே மாதிரி நீ கண்ணால பார்த்து பெரிய உருவம் ஒண்ணு காணா போயிட்டுன்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி எழுநூறு ஸ்பீசிஸ் வந்து உயிரினங்கள் மண்ணுல வந்து அழிஞ்சுக்கிட்டே இருக்கிறான். இது இதனோட டேட்டா, நான் சொல்ல மண்ணியல் விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இந்த அழிவு வந்து எப்படி போயிட்டே இருக்குன்னா, இந்த அழிவு தான் மக்கள் அழிவு. அடுத்தது மண் அழிவுங்கிறது மக்கள் அழிவு தான். மண்ணை காப்பாற்றணும், மக்களை காப்பாற்றணும், ஒரே தீர்வு மரம் நடுறது தான். அந்த மரத்தை எங்க நட முடியும்? நாங்க ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து கிட்டத்தட்ட ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்துல இருந்து ப்ராஜெக்ட் பண்ணி இருபத்தஞ்சு வருஷமா களத்துல இயங்கிக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த பசுமை கரங்கள் திட்டத்தை துவங்கி ஆரம்பிச்சோம். பதினொன்று புள்ளி நாலு கோடி மரங்கள் நடணும்னு சொல்லி இலக்கு வச்சு ஆரம்பிச்சோம். நாலு கோடி மரங்கள் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடிஞ்சது. அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பதினெட்டுல போய் சர்வே பண்ணும்போது பிலோ டென் பர்சன்ட் தான் சர்வே இருந்துச்சு பப்ளிக்ல நட்டது. அதே வந்து விவசாயத்தை கொடுக்கும்போது எழுபது சதவீதத்துக்கு மேல சர்வே சர்வைவல் இருந்துச்சு, உயிர் பிழைச்சிருந்துச்சு. அதனால தான் இந்த ப்ராஜெக்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு நாங்கள் காவேரி கூக்குரல்னு மாற்றி எண்பது சதவீதம் வந்து விவசாயிகளை ஃபோக்கஸ் பண்ணி இருபது சதவீதம் மட்டும் பொதுநிலைகளுக்கு மரம் கொடுக்குறோம். நம்மகிட்ட தமிழகம் முழுக்க நாற்பத்தஞ்சு நாற்று பண்ணை இருக்குது. உலகத்திலேயே மிகப்பெரிய உற்பத்தி நாற்று பண்ணை கடலூர்ல இருக்குது. ஆசியாவிலேயே பெரிய நாற்று பண்ணை இது. முப்பது ஏக்கர்ல எண்பத்தி நாலு லட்சம் உற்பத்தி பண்றோம். நாற்பது ஐம்பத்தி நாலு வெரைட்டி உற்பத்தி பண்றோம். இது வந்து ஆசியாவிலேயே பிக்கஸ்ட் நர்சரி. இது மூலியமா நம்ம வந்து மரக்கன்றுகள் விவசாயிகள் வழங்கிட்டு இருக்கோம். கடந்த நாலு வருஷமா வருஷத்துக்கு ஒரு கோடிக்கு மேல மரங்கள் வந்து விவசாயி கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா விவசாயி மரம் நட்டா மட்டும் தான் நாட்டை காப்பாற்ற முடியும், அவனையும் காப்பாற்ற முடியும். ஏன்னா இந்த நுண்ணுயிர்கள் அழிஞ்சதுன்னா மண் அழிவு, மக்கள் அழிவு, அவனுக்கும் விவசாயம் போயிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ விவசாயம் காப்பாற்றணும், மண்ணை காப்பாற்றணும், மழையை வரவழைக்கணும், அதுக்கப்புறம் ஆறுகளையும் உயிர்ப்பிக்கணும். நாளுக்கு தீர்வா அந்த ஒரு மரம் தான் இருக்குது. அந்த மரத்தை நம்ம விவசாயத்தை கொடுத்துட்டு இருக்கோம். அதனால வந்து பப்ளிக்கை விட்டுடலாமா அப்படின்னா விட முடியாது. நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரலையும் பசுமை பள்ளி இயக்கம் அப்படிங்கிற பேர்ல ஒரு ஒரு ஸ்கூல்லையும் ரெண்டாயிரம் மரக்கன்றுகளுக்கான விதையும் கவரும் கொடுத்து அதுக்கான டெக்னாலஜி கொடுத்து நம்ம வந்து உற்பத்தி பண்ணோம். ஐம்பது லட்சம் மரக்கன்றுகள் ஸ்கூல்லேயே உற்பத்தி பண்ணியிருக்கோம். இது கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், அதுக்கப்புறம் வெள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இந்த மாவட்டங்களெல்லாம் நம்ம பண்ணணும். அதுக்கப்புறம் காவேரி கூக்குரல் வந்த பிறகு நம்முடைய ஃபோக்கஸ் முழுமையாக விவசாயத்தினால இந்த பசுமை பள்ளி இயக்கத்தை கொஞ்சம் நிறுத்தி வச்சிருந்தோம். அது திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வருஷம் பைலட்டு திருவாரூர் மாவட்டத்தில் ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்த வருஷம் இந்த மாவட்டம் முழுக்கவே பண்ணுறதுக்கு பிளான் இருக்குது. இது மட்டும் இல்லை, தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களையும் பண்ணுறது பிளான் இருக்குது. அது வந்து படிப்படியாக கண்டிப்பாக நடத்தணும்னு நினைக்கிறேன். என்னுடைய ஊர் திருவாரூர் இருக்கிறதுனால முதல்ல நம்ம இங்கே துவங்கணும், விடக்கூடாதுன்னு நான் காவேரி கூக்குரல் ஒருங்கிணைப்பாளர் இருந்தாலும் இந்த பப்ளிக் பிளான்டேஷனை விடக்கூடாதுங்கிறதுனால நான் வந்து ஒரு பர்மிஷன் நடன ஐயா நம்முடைய பத்தாண்டு கால நண்பர் அவர்கிட்ட சொல்லி இதை ரீஸ்டார்ட் பண்ணணும், நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி ஒரு இருபத்தஞ்சு ஸ்கூலில் இந்த வருஷம் ஆரம்பிப்போம், அடுத்த வருஷம் மாவட்டம் முழு ஆரம்பிப்போம்னு சொல்லி இதை முதல் முதல்ல ஆரம்பிச்சிருக்கோம். அதனால தான் இங்கே வந்திருக்கோம். ஓகேங்களா? ஈஷா வந்து இந்த பசுமை பரங்கள் பசுமை கரங்கள் திட்டத்தில் ஆரம்பிச்சு இன்னைக்கு காவேரி கூக்குரல்ல உலகத்துக்கே வந்து ஒரு முன்னோடியை இயக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம தமிழர்கள் உலகத்திலேயே முன்னோடின்னு பேசுகிறோம் எல்லா விஷயத்துலையும். உண்மையிலேயே அதுதான். இன்னைக்கு வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஆண்டுகள் ஆண்டுகளுக்கு முந்தி உள்ள கல்லாயுதம் நம்ம கும்மிடிப்பூண்டியில் இருக்குது. எழுபதனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதனோட ஜீனு இன்னும் இருக்குது. மதுரையில் ஒருத்தன் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான், ஒரு மனிதன் ஒருத்தன். நம்ம பழமையானது. ஆனா மத்த எல்லாத்துலயும் நம்ம கீழே போயிட்டு இருக்கோம். இந்த மரங்களை நட்டு சுற்றுச்சூழலை மேம்படுத்தி இதுலையாவது நம்ம வந்து உலகத்துக்கு முன்னோடியா மாறணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துல இந்த திட்டத்தை ஆரம்பிச்சு செயல்படுத்திட்டு இருக்கிறோம். இந்த ஒரு கோடி மரங்கள் நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்றது சும்மா கொடுக்கறது இல்லைங்க, எல்லாமே டாக்குமெண்ட் பண்றோம். ஒரு நூற்றம்பது பணியாளர்கள் போய் தினம் தினம் முந்நூறு விவசாயிகளை சந்திச்சு இலவச ஆலோசனை கொடுத்து மரக்கன்றுகளை எங்க நடுறாங்க டாக்குமெண்ட் பண்ணி எல்லாம் நாங்கள் எல்லாம் ஃபண்ட்ரைஸ் பண்ணி பண்றோம். இது வந்து உலகத்துல எந்த அமைப்பும் பண்ணாத விஷயத்தை நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஒரு கோடி மரங்கள் விவசாய நிலத்தை நடுறதுங்கிறது தமிழ்நாட்டுல இல்லைங்க, உலகத்திலே யாரும் பண்ணல. அந்த மாதிரி செயலை செஞ்சுட்டு இருக்கோம். அந்த ஈஷா அமைப்பு தான் இந்த பசுமை பள்ளி இயக்கத்தையும் வந்து திரும்ப முன்னெடுத்துட்டு வந்திருக்கோம். அதுக்கான ஒரு சின்ன துவக்க விழா தான் இது. ஆனா நீங்க நினைச்சா மட்டும்தான் உங்களுடைய பள்ளியை, உங்களுடைய குடும்பத்தை, உங்க சூழலை மாத்துனா உங்க ஊர் மாறும், ஊர் மாறினா அந்த நான் தாலுகா மாறும், அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் மாறும். இப்படிதான் மாற்ற முடியும். ஒழிய தனி மனிதன் தன்னுடைய மனசுல மாற்றத்தை ஏற்படுத்தினா மட்டும்தான் சமுதாயம். யாரையும் குறை சொல்லி புண்ணியம் கிடையாது. இன்னைக்கு யாரும் சொல்றது கேட்கறது இல்லை, போறது இல்லை, அப்படி இல்லை. நம்ம முதல்ல மாறணும், உறுதி எடுக்கணும். நம்ம மாறணும் இல்லை, நம்ம வாழணும். நீங்க யாரு உங்களுடைய எதிர்காலம் அப்படின்னு நினைச்சு வளர்க்குறீங்களோ பிள்ளைங்க, அது இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னா நீ மரம் நட வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். நீ எத்தனை கோடி சொத்து செஞ்சாலும் நிற்காது. சமூகத்துல சரியான சூழ்நிலை இல்லைன்னா நம்ம யாருமே வாழ முடியாது. நம்ம சமூகத்துல ஒற்றுமையா வாழணும்னா அதுக்கு தேவை மரம். அந்த மரத்தை எங்க நடணும்னு முக்கியம் இல்லை, மரத்தை நடணும், மரத்தை வெட்டாம பாதுகாக்கணுங்கிற எண்ணமாவது நமக்கு வரணும். இன்னைக்கு என்னன்னா குப்பை கொட்டதுலயும் மரத்தை பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறோம் வெட்ட சொல்லி. அந்த மாரி மண்ணெல்லாம் மாத்தி மரம் இல்லைன்னா மனிதன் வாழவே முடியாது, மண்ணையும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு இன்னைக்கு ட்ரைனிங் எல்லாம் அதுதான். இன்னைக்கு எப்படி இந்த மரக்கன்று உற்பத்தி பண்ணுது அப்படிங்கிறத இன்னைக்கு உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து உங்க ஸ்கூலுக்கு வந்து தேவையான ஆலோசனை கொடுத்து இந்த இருபத்தஞ்சு ஸ்கூல்லையும் ஒரு ஸ்கூல்ல ரெண்டாயிரம் மரக்கன்று நல்ல விதமா நீங்க வளர்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் இதை வந்து தமிழ் இந்த மாவட்டத்தில் அனைத்து ஸ்கூல்லையும் நம்ம வந்து நடைமுறைப்படுத்த முடியும். அதுக்கு நீங்க முன்னோடியா நீங்க வந்திருக்க நீங்க தான் இருக்கீங்க. இந்த மாணவர்களா இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், நீங்க கையில் எடுத்து இதை நல்லதாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பா எங்களோட மேலே எங்களோட அதிக மே மேலே உள்ளவங்கள்ட்ட சொல்லி இதை நல்லா பண்ணியிருக்காங்க, மாவட்டம் முழுக்க அடுத்த வருஷம் பண்ணணும், இன்னும் நாலு மாவட்டத்தை பண்ணணும்னு நாங்கள் எடுத்துகிட்டு வர முடியும். அதுக்கான வாய்ப்பு உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் சிறப்பாக செய்து கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.